Kerala herbal ayurvedic hair oil 30+ herbs Bhringraj Brahmi அப்படின்னு வச்சுட்டு நம்ம செம்பருத்தி பூ காமனாக எல்லாரோட ஹேர் ஆயில்லையும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 30+ ஹெர்ப்ஸ் அதை வச்சு இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து ஒரு 7 மந்த்ஸ் மேலே நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஆனாலும் நான் வந்து வீட்டு பக்கத்தில் கொடுத்து அவங்க வந்து எப்படி ஃபீட்பேக் பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு யூடியூப்பு வாட்ஸ்அப் மூலியமாக நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். எல்லோரும் ஹேர் ஆயில் அவ்வளோ நல்லா இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் எல்லாமே சொல்லியிருக்கீங்க.
கடந்த
3 மாதமாக நிறைய பேர் ஹேர் ஆயில் திரும்ப திரும்ப வாங்குறீங்க. வாங்குறவங்க எல்லோரும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய யூடியூப்லேயோ இல்லை வந்து வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட Kerala herbal ayurvedic hair oil நம்ம வந்து ரெகுலராக நம்ம எப்படி ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணலாம். இதனால் சளி பிடிக்குமா, ஃபீவர் ஆகுமா, அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நல்ல ஹேர் க்ரோத் இருக்கும். 3 மந்த்ஸ் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக புதிய புதிய முடிகள் வளர்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. முடி கொட்டாமல் இருக்கும். ரெகுலராக 3 மந்த்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் சொல்லுங்கள் உங்களோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு.
Thank you.